வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, திருவிழா காலம் அப்படிங்கிறதுனால சில சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்படுறது வழக்கம் லோக்கலில். ஆனால் லாங்குக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சில சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட இருக்கிறது. அந்த வகையில் ஒரு சிறப்பு ரயிலும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிறப்பு ரயிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது ஐம்பத்தி ஏழு சென்னை சென்ட்ரலில் இருந்து டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் சென்னை சென்ட்ரலில் இருந்து இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய பகத் கி கோட்டி வரைக்கும் இயக்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான ரயிலாக இருக்கிறது. இந்த ரயிலானது தமிழ் புத்தாண்டுக்கு முந்தைய நாள் பதிமூணாம் தேதி இந்த ரயிலானது புறப்பட இருக்கிறது. ஈவினிங் ஏழு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி, திங்கட்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி, மூணாவது நாள் அதாவது பதினஞ்சாம் தேதி இந்த ரயிலானது பகத் கி கோட்டி செல்ல இருக்கிறது. மத்தியானம் பன்னெண்டு முப்பது மணிக்கு இந்த ரயிலானது போகும். இந்த ரயில் போகக்கூடிய ரூட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெல்லார்சா வரைக்கும் நார்மலான ரூட்டில் போயிட்டு அங்கே இருந்து போபால் வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து டைவெர்ட் ஆகி ராஜஸ்தான் வரைக்கும் செல்லக்கூடிய ஒரு ரயிலாக இருக்கிறது. இந்த ரயிலை பயன்படுத்தி ராஜஸ்தான் சுற்றுலாவை மேற்கொள்ளக்கூடிய பயணிகளுக்கு ரொம்பவும் வசதியான ட்ரெயின். ஒரே ஒரு வாரம் மட்டும்தான் இயக்கப்பட இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பரில் பகத் கி கோட்டையிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது பதினாறாம் தேதி ராஜஸ்தானிலிருந்து புறப்படுகிறது. பதினாறாம் தேதி காலையில் அஞ்சு முப்பது மணிக்கு புதன்கிழமை கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வியாழக்கிழமை நைட்டு பதினொன்று பதினஞ்சு மணிக்கு சென்னை சென்ட்ரலை வந்தடைய இருக்கிறது. இது நாள் வரைக்குமே ராஜஸ்தானிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய ரயில்களின் நேரம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த ட்ரெயினில் நேரம் அப்படிங்கிறது ரொம்பவும் குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். இதில் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, செகண்ட் ஏசி பெட்டி ஒரு பெட்டி இருக்குது, தேர்ட் ஏசி பெட்டி ரெண்டு பெட்டி இருக்குது, ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி பதினாறு பெட்டிகள் இருக்கிறது, ரெண்டு பொது பெட்டிகளும் இருக்கிறது. ஆனால் பொது பெட்டிகளில் யாருமே இவ்வளோ தூரம் பயணிக்க போகிறது கிடையாது. நார்த் இந்தியாவை சேர்ந்தவங்க தான் பயணிக்க போகிறாங்க. பதினாறு பெட்டிகள் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக நமக்கு சீட் கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. ஏன்னா இந்த ட்ரெயின் அறிவித்தது இன்றைக்கி தான். அதனால நீங்கள் நாளைக்கே முயற்சி பண்ணலாம்.